சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. D K S at air conditioned electric multiple unit தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லக்கூடியது. நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வியாழக்கிழமை, பௌர்ணமி தினம், கார்த்திகை பௌர்ணமி. அடியேன் டிகேஎஸ் திருக்கச்சூர் கச்சபேஸ்வரர் திருக்கோயில், விருந்தீஸ்வரர் என்றும் அழைப்பாங்க. ஸோ அப்படி கச்சபேஸ்வரர் திருக்கோயிலில் பௌர்ணமி திருநாளில் அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு வியாழக்கிழமை மாலை மூணே காலுக்கு புறப்படக்கூடிய தாம்பரத்திலிருந்து வரக்கூடியது, செங்கல்பட்டு வரைக்கும் செல்ல செல்லக்கூடியது. மறைமலை நகரில் இறங்கிட்டோம்னா அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் திருக்கச்சூர் சிவபெருமான் திருக்கோயில். நேற்றைய தினம் மகாதீபம் வெகு விமர்சையாக அண்ணாமலையார் அண்ணாமலை அம்மையப்பன் அருளாசியோடு நேரில் ஒரு விஜயம் செய்து அருவமாக எழுந்தருளி மகாதீபமானது திருக்கச்சூர் மலை உச்சியிலே அடியார்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிக அடியார்கள் சிவனடியார்கள் திருக்கச்சூர் மலை உச்சியிலே அப்படி ஒரு மகாதீபமானது அம்மையப்பனுடைய அருளாசியோடு அனைவரும் சிவனடியார்கள் இணைந்து ஏற்றிய மகாதீபம் நேற்றைய தினம் மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று. இன்று கச்சபேஸ்வரர் திருக்கோயில் அடியேன் சென்று கொண்டிருக்கிறேன். கச்சபேஸ்வரர் கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுந்தரர் வழிபட்ட திருத்தலம். ஸோ சிவபெருமானுடைய சிறந்த நண்பர் குபேர பெருமான் சுந்தரர். மற்றவங்களாம் அப்படியே பின்னாடி வருவாங்க. அப்படி சுந்தரருக்கு விருந்தோம்பல் செய்த இடம் திருக்கச்சூர். ஸோ ஒவ்வொரு இல்லமாக சிவபெருமானே விருந்தீஸ்வரர் என்ற பெயரோடு விளங்குகிறார். ஒவ்வொரு இல்லம் தேடி இது மாதிரி சுந்தரர் வந்திருக்காரு, அவருக்கு அன்னபாலிப்பு செய்யணும், அதனால் அடியார்கள் அன்பளிப்பு அன்னபாலிப்பு செய்யும்படி சிவபெருமானே எழுந்தறி ஒவ்வொரு இல்லத்திலும் சென்று அடியாருக்கு சுந்தரருக்கு விருந்திட்ட திருத்தலம் திருக்கச்சூர் மக்களே. ஸோ அப்படிப்பட்ட திருத்தலத்தில் தான் அடியேன் இன்றைக்கு முதல் முறையாக செல்கிறேன். நேற்றைய தினம் மருந்தீஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய மகாதீபம் நிகழ்வுக்காகவே ஒரு நாள் தனியாக ஒதுக்கிட்டார். அடியேன் திருக்கச்சூர் அருள்வது முதல் முறை. ஸோ அப்படியாக நேற்று மகாதீபம் காணும் பாக்கியத்தை, மலை உச்சியிலே சென்று காணும் பாக்கியத்தை சிவபெருமான் அருளினார்கள் தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் திருக்கச்சூர். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. மறைமலை நகரிலிருந்து மூணு கிலோமீட்டர் அப்படியும் போகலாம். இன்னொரு மழு இன்னொரு வழித்தடமும் சிங்கப்பெருமாள் கோயில் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாலத்தின் மேலே ஏறியும் ரைட்டில் நீங்கள் திரும்பி சென்றீர்கள் என்று சொன்னால் அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் ரைட்டில் அகைன் திருப்பியும் அந்த சாலையில் வலது பக்கம் புறம் திரும்பி அங்கே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. So two wheeler, three wheeler, four வீலர்லாம் வரவங்க நீங்கள் சிங்கப்பெருமாள் கோயில் வழியாக வந்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக ரீச் ஆகலாம். இந்த ஸ்தலம் அடியேன் முதல் முறையாக செல்கிறேன். அந்த ரூட்டு தெரியல. இன்னைக்கு அறிந்து அந்த தகவலை அடுத்த திருக்கச்சூர் செல்லும் பொழுது அதை பதிவிடுகிறேன். ஸோ அனைவருமே திருக்கச்சூர் கிரிவலம் வந்து எல்லோராலையும் செல்ல முடியாது மக்களே. சிவபெருமான் அவருடைய அருள் இருந்தால் தான் நீங்கள் திருக்கச்சூரே வர முடியும், திருக்கச்சூர் கிரிவலம் வர முடியும். அதுவும் திருக்கச்சூருடைய மலை உச்சியில் போய் மகா தீபம் காணும் பாக்கியத்தை ஒரே நாளில் அருள்னார் பாருங்க டிகேஎஸுக்கு. முதல் முதலாக சென்று வழிபட்ட அந்த நாலு நாளில் எப்படி சுந்தரர் வந்தார், எப்படி இந்திரன் வந்தார், அது மாதிரி இந்த டிகேஎஸுக்கு சிறியவனுக்கு ஒரே நாளில் இந்த மூன்று விதமான பேரின்பத்தையும் திருக்கச்சூர் ஸ்ரீ இருள் நீக்கி அம்பாள் உடனுரை ஸ்ரீ மருந்தீஸ்வரர் அருளினார்கள் தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட திருத்தலம் திருக்கச்சூர். அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் இங்கேயும் கிடைக்கக்கூடிய இடம் திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர் திருக்கோயில். ஸோ அந்த மண்ணே மருந்தாக இருக்கக்கூடிய இடம் மருந்தீஸ்வரர். மூலிகை நிறைந்த இடம், மூலிகை நிறைந்த இடம். அங்கே குறிப்பாக கிரிவலம் செல்பவர்கள் வெறும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே போகணும். வேற எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய உள்ளே வசிக்கக்கூடிய ஜந்துக்கள், பட்சிகள் எல்லாமே அந்த மூலிகையினுடைய மருந்திற்கு கட்டுப்பட்டு தன்னுடைய அனைத்து உணர்வுகளையும் கட்டுப்படுத்தி இருக்குது. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த கிரிவலம், திருக்கச்சூர் கிரிவலம் வந்து அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே நம்ம போவோம். ஸோ கங்கை, நீங்கள் கார்த்திகை மாதம் போனீங்கன்னா கங்கா தேவி உங்களுக்கு வழி காட்டுவாங்க. அப்படியே கங்கா வந்து அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அந்த பாதையிலேயே நம்ம போனோம்னா நம்ம அந்த வடபகுதியை நம்ம கடந்து விடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் திருக்கச்சூர் கிரிவலம் என்பது சாதாரண எல்லாராலையும் செல்ல முடியாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவருடைய அருளாசி இருந்தால் தான், சிவபெருமான் சிவசக்தியினுடைய அருளாசி இருந்தால்தான் நம்ம அந்த திருத்தலத்துக்கே போக முடியும், கிரிவலத்துக்கும் போக முடியும். மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றக்கூடிய அந்த வாய்ப்பையும் பெற முடியும். ஸோ இப்படிப்பட்ட அருள் கடாட்சம் நிறைந்த இடம் திருக்கச்சூர். அனைவரும் தயவு கூர்ந்து ஒரு தடவை நிச்சயமாக எழுந்தருள வேண்டிய ஸ்தலம் திருக்கச்சூர் ஸ்ரீ மருந்த மருந்தீஸ்வரர், அப்புறம் ஸ்ரீ விருந்தீஸ்வரர். ஸோ இரண்டு சிவபெருமானையும் சிவசக்தியையும் காணும் பாக்கியத்தை பெற்று யாம் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெறுக. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. நற்றுணையாவது நமச்சிவாயவே.